மான மதுரை கொண்ட பரகேசரிக்கு ஆண்டு மூன்றாவது பொன்னை தொழுவிய ஆண்டு என்று வரும். அதுலயும் கூட ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அது ஊர் பொன்னை, அந்த ஊர் அங்க ஒரு ஊர் இருக்கு பொன்னைன்னு, அதை கவர்ந்த போதா அந்த மாட்டை அங்கிருந்து மாட்டை ஓட்டி கொண்டு வந்த போதா என்பது நமக்கு தெரியல. ஆனா பொன்னை தொருவிய ஆண்டு என்ற ஒரு யூசேஜ் அங்க வரத்தால ஒருவேளை இது கேட்டிலை குறிக்கிறதோ பொன் என்ற அடைமொழி என்ற ஒரு யூகம் செய்ய முடியும். ஓகே.
எல்லா கட்டுரை வாசித்த பிறகு அதை பற்றிய கேள்வியோ அல்லது டிஸ்கஷன் வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததா பேச போறது வே வேதாச்சலம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கட்டுரை தமிழ்நாட்டிலே அண்மை காலத்திலே கிபி முன்னூறிலிருந்து அறுநூறு வரை உள்ள காலகட்டத்தை சார்ந்த கல்வெட்டுகளை பற்றியது. இந்த காலத்திலே காலத்தை சார்ந்த கல்வெட்டுகளாக முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இதுவரை கிடைத்திருக்கின்றன. அதில் இருபத்தைந்து இடங்களிலே கிடைத்திருக்கின்றன, அந்த கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. அதனுடைய பட்டியலை என்னுடைய கட்டுரையை சொல்லியிருக்கிறேன். காலங்கருதி அதை நான் விட்டுவிட்டு இந்த கல்வெட்டுகளிலே மூன்று கல்வெட்டுகள் கிபி நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவை. அதற்கு அடுத்த இருக்கக்கூடிய ஒரு ஏழு கல்வெட்டுகள் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவை. எஞ்சியுள்ள கல்வெட்டுகள் கிபி ஆறாம் நூற்றாண்டை சார்ந்தவை. இந்த கல்வெட்டுகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த காலகட்டத்திலே இருக்கக்கூடிய மொழி மொழி மற்றும் எழுத்து வளர்ச்சி, அரசு நிர்வாகம், நாடுகளுடைய உருவாக்கம், நில உடைமை, நில உரிமை, நீர்ப்பாசனம், சமயம் தொடர்பான சில செய்திகளை இந்த கட்டுரையிலே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். பொதுவாக இந்த காலகட்டத்தை சார்ந்த கல்வெட்டுக்கள் தமிழ்நாட்டிலே பூலாங்குறிச்சி தவிர பெரும்பாலான கல்வெட்டுக்கள் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் தான் கிடைக்கின்றன. அது ஒரு முக்கியமான செய்தியாக தெரிகிறது எனப்படுகிறது. அடுத்து இந்த கல்வெட்டுகளை பார்க்கும்போது மிகச்சிறிய கல்வெட்டுகளாக இருக்கின்றன. பூலாங்குறிச்சி கல்வெட்டுகளே இவற்றில் மிக நீண்ட கல்வெட்டுகளாகும். இதனை அடுத்து நடுகல் கல்வெட்டுகள் செய்தியை மிகச் சுருக்கமாக தெரிவிக்கின்ற கல்வெட்டுகளாகும். இக்கால கல்வெட்டுகள் Tamil மொழியில் Tamil பிராமியிலிருந்து தோன்றிய வட்டெழுத்து Tamil எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கின்றன. கிபி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் வட்டெழுத்தின் தாக்கம் காணப்படுகின்றது. முற்றிலுமாக வட்டெழுத்தாக எழுதப்பட்ட கல்வெட்டுகள் கிபி ஆறாம் நூற்றாண்டில் இருந்து காணப்படுகின்றன. பறையன்பட்டி, திருநாதர்குன்று, பிள்ளையார்பட்டி முதலிய இடங்களில் உள்ள கல்வெட்டுகளிலும் சிம்மவர்மன், சிம்மவிஷ்ணு போன்ற பல்லவர் கால நடுகற்களில் வட்டெழுத்து கல்வெட்டை கல்வெட்டை எழுத பயன்ப கல்வெட்டை எழுத பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக Tamil எழுத்துக்கள் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் காலத்தில் காணப்படவில்லை. அகரம் சேரி, விழுப்புரம் ஏரியில் கிடைத்த சில கல்வெட்டுக்கள் வட்டெழுத்தும் Tamil எழுத்தும் கலந்து எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே கிபி முன்னூறுக்கும் அறுநூறுக்கும் இடையில் வட்டெழுத்தின் செல்வாக்கே செல்வாக்கால் கல்வெட்டுகளில் அதிகம் காணப்படுகின்றன எனலாம். மற்றொரு கருத்து, கிபி முன்னூறுக்கும் அறுநூறுக்கும் இடைப்பட்ட காலம் தமிழ்நாட்டு கல்வெட்டு எழுத்துக்களின் வளர்ச்சியில் முக்கியமான காலகட்டமாகும். இக்காலகட்டமே Tamil பிராமி எழுத்துக்கள் வட்டெழுத்தாகவும் இன்று நாம் எழுதுகின்ற Tamil வடிவமாகவும் மாறிய காலமாகும். சில கல்வெட்டு ஆய்வாளர்கள் கருதுவது போல் Tamil பிராமியிலிருந்து வட்டெழுத்து தோன்றி அதிலிருந்து இன்றைய Tamil வரி வரி வடிவின் முந்தைய வடிவங்கள் தோன்றின என்று கருத முடியாது. நேர்கோடுகளாகவும் குறுக்கு கோடுகளாகவும் எழுதப்பட்ட Tamil பிராமி எழுத்துக்கள் வளைவுடன் வளைவுகளுடன் எழுதப்பட்டதால் வட்டெழுத்து வடிவம் வட்டெழுத்து வடிவமாக மாறியது. மற்றொரு வடிவமான Tamil எழுத்து நேர்கோடுகளுடனும் உடனும் சற்று வளைவுடன் கூடிய குறுக்கு கோடுகளுடன் எழுதப்பட்டது. இந்த இரு எழுத்து முறையும் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து தனித்தனி வடிவமாக மாறின என்று கருதுவதே பொருத்தமாக தோன்றுகின்றது. Tamil பிராமி எழுத்துக்களை தேவை கருதி விரைவாக ஓலையில் எழுதும் போது அவை வளைந்த வட்ட வரி வடிவங்களை வடிவங்களாக இயல்பாக வட்ட வரி வடிவங்கள் வடிவங்களை இயல்பாக பெற்றுவிடுகின்றன. இக்காலத்தின் தொடக்கத்தில் ஆவணங்களை ஓலையிலும் கல்லிலும் எழுதும் வழக்கம் பெருகியது. தமிழகத்தில் வெளியிலிருந்து வந்த அரசியல், சமயம், பொருளாதார மாற்றங்கள் புதிய எழுத்து வடி எழுத்து வடிவங்களின் வளர்ச்சியை தூண்டின. இக்காலத்தின் தொடக்கத்திலேயே சங்க இலக்கிய பாடல்கள் தொகுக்கப்பட்டு ஓலைகளில் எழுதப்பட்டன. சமண வைதிக சமயத்தவருக்கு அளிக்கப்பட்ட நிலக்கொடைகள், அறக்கொடைகள் கல்லில் எழுதி வைக்கப்பட்டு அழியாது பாதுகாக்கப்பட்டன. முல்லைநில வீரர்களின் நினைவை போற்றி நடுகல்கள் எடுத்து அவற்றில் பெரும் அவர்களின் பேரும் பெருமையும் உருவமும் பொறிக்கும் வழக்கம் பெருகியது. இக்காலத்தில் ஆவணங்களை உரிமையுடையோருக்கு ஓலையிலும் செப்பேட்டிலும் எழுதி எழுதி அளிக்கும் வழக்கம் இருந்தது. அவற்றுக்கு நிலைத்த தன்மை கொடுக்கும் வகையில் அவை கல்லிலும் பொறிக்கப்பட்டன பொறிக்கப்பட்டன. எனவே வழிவழியாகவும் வாய்மொழியாகவும் இருந்த உரிமைகளை தெரிவிக்கும் ஆவணங்களை ஓலையிலும் கல்லிலும் செப்பேடுகளிலும் எழுத வேண்டும் என்ற எண்ணம் இக்காலத்தில் வாழ்ந்த மக்களிடையே பரவத் தொடங்கியதால் பல்வேறு ஆவணங்களுக்கு எழுத்து வடிவம் தன் எழுத்து வடிவம் தந்து எழுத வேண்டிய தேவை இக்காலத்தில் பெருகியது என்பதை கிபி முன்னூறுக்கும் அறுநூறுக்கும் இடைப்பட்ட காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் காட்டுகின்றன. கால மாற்றங்களுக்கு ஏற்ப ஆவணங்களின் தேவை அதிகரித்து அவற்றை விரைவாகவும் அழகாகவும் ஓலை, கல், செப்பேடு முதலிய பொருட்களை எழுதும் போது எழுத்துக்களின் வடிவம் இயல்பாகவே மாறிவிடுகின்றன. இதுவே இக்காலத்தில் Tamil பிராமி எழுத்துக்கள் வட்டெழுத்தாகவும் Tamil எழுத்தாகவும் மாறியதற்கு காரணமாக இருக்க வேண்டும். இவ்வகை மாற்றம் தமிழ்நாடு முழுவதும் இக்காலத்தில் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இது குறித்த கல்வெட்டு சான்றுகள் தமிழ தமிழகத்தின் வடபகுதியிலே அதிகம் காணப்படுகின்றன.
கிபி தமிழ்நாட்டில் கிபி முன்னூறுக்கு பிறகு நாடு, கூட்டம், முட்டம் என்று அழைக்கப்பட்ட சிறு உள்நாட்டு பிரிவுகள் தோன்றின என்பதை பூலாங்குறிச்சி கல்வெட்டுக்களும் சிம்மவர்மன் செப்பேடும் நடுகற்களும் சங்க இலக்கிய பாடல்களின் அடிக்குறிப்புகளும் உணர்த்துகின்றன. பூலாங்குறிச்சி கல்வெட்டில் முத்தூற்று கூற்றமும் ஒல்லையூர் கூற்றமும் குறிப்பிடப்படுகின்றன. நாடுகளுக்குள் இருந்த வேளாண் சமூக ஊர்கள் பிராமணர் பிராமணருக்குரிய பிரம்மதேயங்கள் என்ற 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 சமூக அடிப்படையில் பிரிய தொடங்கியதும் பூலாங்குறிச்சி கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. பிராமணருக்குரிய ஊர் பிரம்மதேயம் என்றும் மங்கலம் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளேற்றான் மங்கலம், சிற்றையூர் பிரமதாயம் என்று இரண்டு பிரம்மதேய ஊர்கள் பூலாங்குறிச்சி கல்வெட்டில் குறிப்பிடப்படுகின்றன. தமிழக வரலாற்றில் பூலாங்குறிச்சி கல்வெட்டு வாயிலாக முதல் முதலில் அரசு அதிகாரிகளின் பதவி பெயர்கள், ஊரை ஆள்வோரின் பெயர்கள் பற்றி அறிய முடிகிறது. இதில் படைத்தலைவன், அத்திகோயத்தார், உள்மனையார், நாற்பார்த்திணைகள், பாண்டகர், சேவகர், பர்மசாரிகள், தருமிகள், ஊர்காவல் ஊர்காவல் கொண்டார், உளவிய பெருந்தனை, ஓலை எழுதுவான் என்ற பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. சங்க காலத்திற்கு பிறகு கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் பல அதிகாரிகளை கொண்ட அரசமைப்பு தமிழ்நாட்டில் இருந்தது என்பதற்கு பூலாங்குறிச்சி கல்வெட்டு நல்ல சான்று. சங்க காலத்திலிருந்தே காசுகளை வெளியிட்ட Tamil மன்னர்கள் இக்காலத்திலும் காசுகளை புழக்கத்தில் வைத்திருந்தனர். நாணயத்தை குறிக்க காலம் என்ற சொல் பூலாங்குறிச்சி கல்வெட்டில் வருகிறது. இக்காலத்தில் உழுது பயிரிடும் உரிமை, அதாவது காரான் கிழமை கீழ் உரிமை, அதன் மீது ஆதிக்கம் செலுத்தும் மேல் உரிமை, மீயாட்சி என்று இரு உரிமைகள் நிலம் தொடர்பாக இருந்தன. உழுது பயிரிடும் குடிகள் நிலத்தை அடிப்படையாக கொண்டு குடும்பியர் என்று அழைக்கப்பட்டனர் என்பதையும் பூலாக்குறிச்சி பூலாங்குறிச்சி கல்வெட்டு மூலம் நாம் அறிய முடிகிறது. நிலவுடை நிலவுடைமை சமூகம் வளர்ந்த நிலையில் இக்காலத்தில் புதிய நீர்நிலைகள் தோற்றுவிக்கப்பட்டன. அணைகள் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு அவற்றின் மடைகள் அவற்றில் மடைகள் அமைக்கப்பட்டன. கேரளாவில் மாசக்கோடு என்ற இடத்தில் இருந்த அணையில் அடைத்து திறக்கும் மடை ஒன்று அமைக்கப்பட்டதை அங்குள்ள ஐந்தாம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்று தெரிவிக்கிறது. கரூருக்கு அருகில் உள்ள வெள்ளி அணை நீர்ப்பாசன குளத்தை கிபி ஆறாம் நூற்றாண்டில் சோழிக அரையன் அகணிதன் என்பவன் தோற்றுவித்ததை அங்குள்ள கல்வெட்டு தெரிவிக்கிறது. இக்காலத்தில் சமுதாயம் சமயம் சார்ந்ததாக மாறத் தொடங்கியது. கோயில் சமுதாயத்தின் சமயம் கோயில் சமுதாயத்தின் அங்கமாகவும் மாறத் தொடங்கியது. சமண சமயத்தோடு வைதிக சமயம் அரசு ஆதரவு பெற்று வளரத் தொடங்கியது. இக்காலத்தில் சமணம் குறிப்பிடத்தக்க செல்வாக்கு பெற்ற சமயமாக இருந்தது. இந்நிலை ஆறாம் நூற்றாண்டின் இறுதி வரை இருந்தது என்பதை இக்காலத்தில் உருவாக்கப்பட்ட சமண பள்ளிகளில் உள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. நெகலூர்பட்டியிலும் அரச்சலூரிலும் சித்தன்னவாசலிலும் மதுரையிலும் புதிய புதிய சமண பள்ளிகள் தோற்றுவிக்கப்பட்டன. நெகலூர்பட்டியில் கிபி நான்காம் நூற்றாண்டில் செக்கந்தி என்ற சமண பெண் துறவியின் தாயார் செக்கன் செக்கன் தண்ணி என்பவர் சமணப்பள்ளி ஒன்றை இயற்கையான கோயில் தளத்தில் உருவாக்கியுள்ளார். கந்தி என்பது சமண பெண் துறவியை குறிக்கும் சொல்லாகும். சிலப்பதி